வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டம். கொள்ளிடம், மார்ச் பத்தொன்பது. கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தமிழ் மாநில விவசாய சங்க தொழிலாளர் சங்கம் சார்பில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய மூன்று மாத ஊதிய தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும். மத்திய அரசு நூறு நாள் வேலைக்கான நிதியை குறைப்பதை கைவிட வேண்டும். நூறு நாள் வேலை கொடுத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வலியுறுத்தியும் கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் விவசாய தொழிலாளர் சங்கம் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் சிவராமன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் ஒன்றிய செயலாளர் தனசேகர், ஒன்றிய தலைவர் கலியபெருமாள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ஜெயசக்திவேல், ஊரக வளர்ச்சி தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் தமிழ்மலர், ஒன்றிய துணை செயலாளர் தமிழ்வேந்தன், ஒன்றிய குழு தங்கமணி உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.
ஊதியத்தை உடனே வழங்கிடு.
ஊதியத்தை உடனே வழங்கிடு.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
நூறு நாள் வேலைக்கான
நூறு நாள் வேலைக்கான
ஊதியத்தை உடனே வழங்கிடு.
ஊதியத்தை உடனே வழங்கிடு.